Om Shri Sairam. Humble pranams at the lotus feet of Mother Sai. என் பேர் சஹானா. நான் இப்போ கரண்ட்டாக சென்னையில் பிகாம் செகண்ட் இயர் பண்ணிகிட்ருக்கேன். சுவாமியோட 108 அஷ்டோத்திரமில் எனக்கு ரொம்பவே ஒரு ரிலேட்டபிளான அஷ்டோத்திரம்னா அது 35th நாமாவளியான ஓம் ஸ்ரீ சாய் சரணாகத த்ராணாய நமக. எனக்கு ஏன் இது ரொம்ப ஒரு ரிலேட்டபிளான அஷ்டோத்திரம்னா, 2023ல் சாய் ஸ்ருதியில் நாம சங்கீர்த்தனம் ரெண்டர் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சிது. அந்த நாம சங்கீர்த்தனம் டீமில் நான் ஒன் ஆஃப் the lead சிங்கராக இருந்தேன். இதுக்கு ஒரு 2 months ப்ராக்டிஸ்லாம் நடந்துச்சு. அண்ட் ஒன் ஃபைன் டே ஒரு ஃபைனல் ரிஹர்சல் நடந்துச்சு. என்னைக்குன்னா நாங்கள் நாளானிக்கு சாய் ஸ்ருதி கிளம்புறோம். இன்னைக்கு நைட் வந்து ஃபைனல் ரிஹர்சல் நடந்துச்சு. ஆனால் எனக்கு இன்னைக்கு மார்னிங்லேருந்து ரொம்ப உடம்பு சரியில்லை. சோர் த்ரோட், கோல்ட், காஃப்னு எல்லாமே சேர்த்து வச்சு ஃபைனல் ரிஹர்சலில் சுத்தமாக பெர்ஃபார்மே பண்ண முடியல. I was so disappointed. நான் அடுத்த நாள் ஃபுல்லாக உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் then நான் சுவாமி கிட்ட போயிட்டு, சுவாமி எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்தது நீங்கள் தான், அப்படின்னா என்னை கரெக்டாக பெர்ஃபார்ம் பண்ண வைக்கிறதும் உங்களோட கையில் தான் சுவாமி இருக்குது அப்படின்ட்டு நான் டோட்டலாக சரண்டர் பண்ணிவிட்டு சாய் ஸ்ருதி கிளம்பிட்டேன். சாய் ஸ்ருதியில் ஒரு 2 days program இருந்தது. அண்ட் என்னோட ப்ரோக்ராம்க்கு முன்னாடி நான் ஹாலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வெளில நின்றுட்டு, Swami please do take care அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளே போயிட்டேன். உள்ளே போய் எனக்கு மைக் பிடிச்சது மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றது சுவாமிக்கு மட்டும்தான் தெரியும். Because எனக்கு ஜென்ரலாகவே இந்த ஸ்டேஜ் ஃபியர்லாம் நிறையாவே இருக்குது. நான் மைக் ஹோல்ட் பண்ணனா எனக்கு வந்து ஹேண்ட்ஸ் ஷிவர் ஆகும், வாய்ஸ் ஷிவர் ஆகும். அண்ட் ஆடிங் டு that எனக்கு அப்போ உடம்பு வேற சரியில்லை. ஸோ நான் எப்படி பாட போகிறேன் அப்படின்னு ரொம்ப டென்ஸ்டாக இருந்தேன். ஆனால் நான் மைக் பிடிச்சது மட்டும்தான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் எனக்கு எப்போதும் வர ஸ்டேஜ் ஃபியர் எங்கே போச்சுன்னு தெரியல. அண்ட் எனக்கு அந்த உடம்பு சரியில்லாமல் இருந்ததும் என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல. நான் இது வரைக்கும் அவ்வளோ போல்டாக பாடினதில்லை. ஆனால் அன்னைக்கு அவ்வளோ போல்டாக அவ்வளோ பர்ஃபெக்டாக நான் பாடினேன். அது வந்து எப்படி நடந்தது, என்ன நடந்தது அப்படின்றது வந்து சுவாமிக்கு மட்டுமே ஒரு தெரிஞ்ச சீக்ரெட் அப்படின்னு வந்து நான் நம்புகிறேன். ஸோ நான் இந்த ப்ரோக்ராம் முடிச்சுட்டு ஹால் விட்டு வெளில வந்தோடனே ரொம்பவே ஒரு எமோஷ்னலாக ஆகி நான் திரும்பவும் அழ ஆரம்பிச்சிட்டேன். பட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டியர்ஸ் ஆஃப் ஜாய். நான் ஃபைனல் ரிஹர்சல் முடிச்சுட்டு வந்து அழுதது it was tears of sorrow. So நம்ம சுவாமி கிட்ட போயிட்டு கம்ப்ளீட்டாக சரண்டர் பண்ணோம்னா சுவாமி அதை வந்து கண்டிப்பாக போக்கிடுவார். இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக நான் வந்து ரொம்ப லைவ்லியாக ஃபீல் பண்ண சுவாமியோட ப்ரெசன்ஸை. ஸோ ஓம் ஸ்ரீ சாய் சரணாகத த்ராணாய நமஹ. என் Sai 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 ashtothram and I. Jai Sairam.